கொழும்பு மாநகர சபையினுடைய பட்ஜெட் தோல்வி. இதனால் கொழும்பு மாநகர மேயர் பதவி விலகிறார். கொழும்பு மாநகர சபை கலைக்கப்படுகிறது. தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசியல் எதிர்காலம் இதோட முடிஞ்சு அப்படி என்று நீங்கள் நினைக்கிறீங்களா? இப்படி உள்ளூராட்சி சபையினுடைய வரவு செலவு திட்டம் தோல்வி அடைஞ்சால் என்ன செய்யணும், அதனுடைய எதிர்காலம் எப்படி எப்படி இயங்கும் அப்படிங்கிறத உள்ளூராட்சி மன்ற சட்டத்திட்டங்கள் தெளிவாக சொல்லுது. இன்றைக்கு 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, டிசம்பர் மாதம் 2025. நேற்று 22ஆம் தேதி திங்கட்கிழமை தேசிய மக்கள் சக்தியினுடைய மேயர் Vraie cally balthazar Colombo மாநகர சபையில் 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பித்தார். இந்த வரவு செலவு திட்டம்தான் தோல்வி அடைஞ்சிருக்கு. இந்த வரவு செலவு திட்டத்துக்கு 57 வாக்குகளும் எதிராக 60 வாக்குகளும் அளிக்கப்பட்டன. 3 வாக்குகளால் தோல்வி அடைஞ்சிருக்கு. இந்த வரவு செலவு திட்டம் தோல்வி அடைஞ்ச கையோட அரசியல் கட்சிகளும் மக்களும் இதை ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக எடுத்துட்டாங்க. பரவலாக பேசப்படுது. கொழும்பு மாநகர சபை என்பது இலங்கையினுடைய தலைநகரில் அமைஞ்சிருக்கிற மிக முக்கியமான ஒரு மாநகர சபை. இந்த மாநகர சபைக்கு அதிகமான வருமானங்கள், அரசியல் பிரமுகர்கள், வெளிநாட்டு தூதுவர்கள், முக்கியமான விருந்தினர்கள் யாராக வந்தாலும் இந்த மாநகர சபை முதல்வரை சந்திப்பாங்க. இதனால் ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த முக்கியமான ஒரு மாநகர சபை. கடந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் இந்த மாநகர சபைக்கு பெரும்பான்மை யாருக்குமே கிடைக்கல. இந்த மாநகர சபைக்கான மொத்தமான ஆசனங்கள் 117. கடந்த உள்ளூராட்சி சபையில் 48 ஆசனங்களைத்தான் தேசிய மக்கள் சக்தி பெற்றிருந்தது. ஐக்கிய மக்கள் சக்திக்கு 29 ஆசனங்கள், ஐக்கிய தேசிய கட்சிக்கு 13 ஆசனங்களும், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனைக்கு 5 ஆசனங்களும், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுக்கு 4 ஆசனங்களும், ஏனைய 9 ஆசனங்கள் 5 சுயேட்சை குழுக்களுக்கு இடையில் பகிரப்பட்டிருந்தது. இப்படித்தான் கடந்த உள்ளூராட்சி சபையில் கொழும்பு மாநகர சபையில் ஆசனங்கள் பகிரப்பட்டிருந்தது. இதனால் யாருக்குமே பெரும்பான்மை கிடைக்கல. 58, 59 ஆசனங்களை எடுத்தால் தான் பெரும்பான்மை கிடைக்கும். யாருடைய ஆதரவும் இல்லாமல் கொழும்பு மாநகர சபையை கைப்பற்றலாம், ஆட்சி அமைக்கலாம். இதனால் சுயேட்சை குழுக்களுக்கிடையில், ஏனைய கட்சிகளுக்கிடையில் ஐக்கிய மக்கள் சக்திக்கும் தேசிய மக்கள் சக்திக்கும் இடையில் யார் ஆட்சி அமைப்பது, யாரை மேயராக கொண்டு வர அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு பேச்சுவார்த்தை அடிக்கடி சந்தித்து பேசினாங்க, டீலுகளை செஞ்சாங்க. இப்படி நடந்து இறுதியில் தேசிய மக்கள் சக்தி தான் ஆட்சி அமைச்சது. அன்றைய தினம் மிகப்பெரிய இழுபறி ஏற்பட்டது. ரகசிய வாக்கெடுப்பா, பரகசிய வாக்கெடுப்பா, இதில் ரகசிய வாக்கெடுப்புக்கு தான் போகணும் அப்படிங்கிறத உள்ளூராட்சி மன்ற ஆணையாளர் சொல்லியிருந்தார். அந்த நேரத்தில் தான் ரெண்டு கட்சிக்கும் இடையில் வாத பிரதிவாதங்கள் நடந்தது. இறுதியில் ஒரு மணித்தியாலத்துக்கு பிறகு ரகசிய வாக்கெடுப்புக்கு போனாங்க. இந்த ரகசிய வாக்கெடுப்பில் ராய்கலி பல்தசாருக்கு 61 வாக்குகள் கிடைச்சது.
ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் மேயர் வேட்பாளராக நியமிச்சிருந்த ரீசா சருக்குக்கு 54 வாக்குகள் கிடைச்சது. மேலதிக 7 வாக்குகளால் Vraie cally balthazar மேயராக தெரிவு செய்யப்பட்டார். இவர் தெரிவு செய்யப்பட்டதுக்கு பிறகு உறுப்பினர் மத்தியில் பேசியிருந்தார். இது தேசிய மக்கள் சக்திக்கு கிடைத்த வெற்றி மாத்திரமல்ல, கொழும்பு மாநகரத்துக்கு கிடைத்த வெற்றி. நாங்கள் கட்சி, இனம், மதமெல்லாம் கடந்து ஒன்றாக இணைந்து பயணிக்க வேண்டும். மக்களுக்குத்தான் அதிகாரம். மக்களிடம் அதிகாரம் இருந்தால் மாத்திரம்தான் நாங்கள் இந்த கொழும்பு மாநகரத்தை அழகான மாநகரமாக கட்டி எழுப்பலாம். எனவே எல்லாருமே சேர்ந்து இந்த மாநகர சபையை முன்னேற்றுவோம், அழகாக்குவோம், கொண்டு செல்வோம் அப்படியெல்லாம் பேசியிருந்தார். இப்படி ஆரம்பமான மாநகர சபை தான் இப்போ தோல்வி அடைஞ்சிருக்கு. இந்த நாட்டில் ஒரு முக்கியமான ஒரு சாபக்கேடு அல்லது ஒரு அரசியல் ஒழுக்கமின்மை என்று கூட சொல்லலாம். தேர்தல் காலங்களை மக்கள் மத்தியில் வாக்கெடுக்கின்ற போது ஒரு உறுதிமொழியை வழங்குவாங்க, வாக்குறுதியை மக்களுக்கு வழங்குவாங்க. நாங்கள் என்னத்துக்கு இந்த கட்சிக்கு ஆதரவு அளிக்கிறோம், ஏன் நாங்கள் போட்டியிடுறோம், இந்த சமூகத்துக்கு அல்லது நாங்கள் போட்டியிடுற மக்களுக்கு என்ன கிடைக்கும், என்ன குரலாக இருப்போம், எப்படியெல்லாம் நாங்கள் செயற்படுவோம் என்றால் பேசுவாங்க. வெற்றி பெற்றதுக்கு பிறகு மக்கள் மன்றத்துக்கு போகிறதே இல்லை, மக்களிடம் எந்த விதமான ஆலோசனைகளையோ கேள்விகளையோ கேட்கறதும் இல்லை. அதுக்கு பிறகு அவங்க டீல் அரசியலை செஞ்சுட்டு போயிடுவாங்க. அவங்க நினைச்ச மாதிரி கட்சி மாறுவாங்க, எப்படி போவாங்க, கொள்கை மாறுவாங்க, இப்படியெல்லாம் இலங்கை அரசியலில் நடக்கும். அந்த மாற்றத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட கதைகளையும் மாற்றிக்கொண்டு போவாங்க. மக்களுக்கிட்ட வந்து நிறுவுவாங்க, நாங்கள் என்னத்துக்கு மாறணும் அப்படிங்கிற. இதனால் மக்கள் குழம்பி போவாங்க. நாங்கள் வாக்களித்த வேறொன்றுக்காக, நீங்கள் போகிற இன்னொன்றுக்காக மக்கள் குழம்பி போய் வெறுத்தும் போயிடுவாங்க அந்த அரசியல்வாதிகளை. இப்படி ஒரு சாபக்கேடான அல்லது அரசியல் ஒழுக்கமின்மை இந்த நாட்டில் நிலவுது. இதிலிருந்து மக்கள் மாறணும், அரசியல்வாதிகளும் மாறணும். மக்கள் எப்படியோ அந்த நாட்டினுடைய அரசியல்வாதிகளும் அப்படித்தான் இருப்பாங்க. 2026ஆம் ஆண்டுக்கு என்னென்ன ஒதுக்கீடுகள் செய்யப்பட்டதோ அது ஒன்றுமே நடக்க போகிறல, திட்டங்கள் ஒன்றும் நடக்க போகிறல. 2025ஆம் ஆண்டு பட்ஜெட் முறைப்படி தான் 2026ஆம் ஆண்டும் போக போகுது. புதிய அபிவிருத்தி திட்டங்கள், வீதி புனரமைப்பு, வடிகால் புனரமைப்பு, பூங்காக்கள், இப்படியான நிறைய விஷயங்களை செயற்படுத்த முடியாமல் போகும் 2026ஆம் ஆண்டு. குப்பை அள்ளுறது, சுத்தம் செய்கிறது, அதை செய்கிற ஊழியர்களுக்கான சம்பளம் எல்லாம் 2025ஆம் ஆண்டுடைய பட்ஜெட்டின் அடிப்படையில் போயிட்டு இருக்கும். அதில் எந்த பிரச்சனையும் வராது. நகர அபிவிருத்தியினுடைய தாமதம், சேவைகளுடைய தாமதமெல்லாம் ஏற்பட்டு ஒரு மக்கள் மத்தியில் ஒரு குழப்பமான நிலை ஏற்படும். இதனால் கொழும்பு மாநகர சபையினுடைய அரசியல் நிர்வாகம் பலவீனம் அடைஞ்ச ஒன்றாகவே காணப்படும். 2012ஆம் ஆண்டுக்குரிய உள்ளூராட்சி மன்ற சீர்திருத்த சட்டத்தின் அடிப்படையில் 2 வாரத்துக்குள்ளே இந்த வரவு செலவு திட்டத்தை மீண்டும் சமர்ப்பிக்கலாம். இப்போ சமர்ப்பித்த அந்த வரவு செலவு திட்டத்தை அதே மாதிரி சமர்ப்பிக்கலாம், அல்லது புதிய திருத்தங்களை கொண்டு வந்து சமர்ப்பித்து வாக்கெடுப்புக்கு விடலாம். அந்த வாக்கெடுப்பு வெற்றி அடைஞ்சால் வரவு செலவு திட்டமும் 2026ஆம் ஆண்டு அமுலாகும்.
தோல்வி அடைஞ்சால் அமுலாகாது. 2025ஆம் ஆண்டுக்குரிய பட்ஜெட்டின் அடிப்படையில் தான் கொழும்பு மாநகர சபை இயங்கும். 2 வருஷத்துக்கு ஒன்றுமே செய்ய முடியாது. அரசியல் மாநகர சபையில் நிர்வாக பலவீனம் தான் ஏற்படும். வரவு செலவு திட்டம் மீண்டும் மீண்டும் தோல்வி அடைஞ்சாலும் மாநகர மேயர் பதவி விலகப் போவதில்லை, மாநகர சபையும் கலையப் போவதில்லை. அப்படி மாநகர மேயர் பதவி விலகிறென்றால் ஒன்று அந்த மேயர் மரணிச்சிருக்கணும், அல்லது தானாக பதவி விலகணும், அல்லது அவர்களுடைய கட்சியினுடைய முடிவின் அடிப்படையில் ஒன்று நடக்கணும், அல்லது ஒழுங்கீனமான சட்டங்களுக்கு முகம் கொடுத்திருக்க வேணும். இப்படியான சம்பவங்கள் நடந்தால் மாத்திரம்தான் மாநகர மேயருடைய பதவி இல்லாமல் போகும். கொழும்பு மாநகர சபையை பற்றி அதிகமாக பேசுகின்ற ஒரு நபராக காணப்படுறாரு ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய கொழும்பு மாவட்ட பார்லமெண்ட் உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான். கொழும்பு மாநகர சபை யார் கைப்பற்ற அப்படிங்கிற நேரத்தில் கூட நாங்கள் தான் கைப்பற்றுவோம், எங்களுக்கு உறுதியாக சொல்ல முடியும் அப்படி என்றும் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார். அந்த மாநகர சபையை தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றியதும் இது ஒரு டீல் அரசியல் நடந்திருக்கு, ரகசிய வாக்கெடுப்பு நடத்தியிருக்கிறாங்க, பகிரங்கமாக இந்த வாக்கெடுப்பை நடத்தியிருக்கணும், அதுதான் ஒழுங்கு, அதுதான் சட்டம், மக்கள் விடுதலை முன்னணி இதைத்தான் கோருவது, ஏன் அவங்க ரகசியமான வாக்கெடுப்பு நடத்தியிருக்கிறாங்க, இதன் மூலமாக டீல் அரசியல் செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது உலகத்துக்கெல்லாம் தெரியுது அப்படி என்று சொல்லியிருந்தார். ஆனால் அதற்கு முன்னரும் ஒரு கருத்தை முஜிபுர் ரஹ்மான் சொல்லியிருந்தார். கொழும்பு மாநகர சபையில் அதிக பெரும்பான்மை தேவைன்னா 58 59 வாக்குகள் தேவை, அதை யாரும் எடுக்கலை அப்படின்னு சொன்னால் ரகசியமான முறையில் தான் வாக்கெடுப்பை நடத்தணும் அப்படின்னு ஒன்றுக்கொன்று முரணான கருத்துக்களை காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றி சொல்லியிருந்தார் முஜிபுர் ரஹ்மான். அந்த கருத்துக்கள் கூட ஊடகங்களை வெளியாக இருந்தது. 1956ஆம் ஆண்டிலிருந்து 2025ஆம் ஆண்டு வரைக்கும் ஐக்கிய தேசிய கட்சி அல்லது அவர்களோட தொடர்பானவங்க தான் இந்த கொழும்பு மாநகர சபையை ஆட்சி செஞ்சு வந்திருக்கிறாங்க. கொழும்பு மாநகர சபையினுடைய வரலாறை பார்த்தோம்னா 1956ஆம் ஆண்டிலிருந்து ஐக்கிய தேசிய கட்சி அல்லது அவர்களோடு தொடர்பானவங்க தான் கொழும்பு மாநகர சபையை ஆட்சி செஞ்சிருக்கிறாங்க. அந்த தொடர்ச்சியான வெற்றிக்கு முற்றுப்புள்ளி வைத்து 2025 ஜூன் 16ஆம் தேதி தேசிய மக்கள் சக்தி கொழும்பு மாநகர சபையை கைப்பற்றியிருக்கு. இந்த வரவு செலவு திட்டத்தினுடைய தோல்வி சம்பந்தமாக, அரசியல்வாதிகளுடைய கருத்து சம்பந்தமாக உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கொமெண்ட்ஸ் பாக்ஸில் சொல்லுங்கள்.